Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக குறிப்பை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதத்துடைய 7ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 5வது மாதமான ஆவணி மாதத்துடைய 22ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. மிகவும் அபூர்வமான சக்தி வாய்ந்த சனிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த சனிக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த உலகத்தில் மிகவும் முக்கியமான நாள். சனிக்கிழமைங்கிறது வாரந்தோறும் வரும். இதில் என்ன முக்கியமான நாள் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். சனிக்கிழமை வாரந்தோறும் வரும். ஆனால் நாளை நாள் வரக்கூடிய சனிக்கிழமை அந்த மாதிரி சனிக்கிழமை கிடையாது. ஏன்னா நாளைய சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியானது வருது. ஆமாங்க, ஆவணி மாதத்தில் பிள்ளையார் அவதரித்த தினம்தான் நாளை தினம். இந்த அவதரித்த பிள்ளையார் தினத்தில் விநாயகர் வழிபாடுங்கிறது உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் கொண்டாடப்படும். விநாயகர் சின்ன இடத்துல இருந்து பெரிய இடத்து வரைக்கும் நாளை நாள் நிறைந்து இருப்பார். எல்லா இடங்கள்லையுமே அவங்கவுங்க வசதிகளுக்கேற்ப விநாயகர் வழிபாடு செய்யப்படுவது ரொம்ப நாளை நாள் சிறப்பாக இருக்கும். நாளைய இந்த விநாயகர் வழிபாடில் மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே ஒன்று மட்டும் வந்து படைக்கப்படும். நிறைய விநாயகருக்கு படைக்கப்படும். ஆனால் இது இல்லாமல் விநாயகர் படையிலே இருக்காது. விநாயகர் சதுர்த்தியில் நாளை நாள் அப்படி என்ன ஒரு முக்கியமான பொருள் அப்படிங்கிறது நீங்கள் இப்போ நான் சொல்லும் போதே கெஸ் பண்ணியிருப்பீங்க. ஆமாங்க, கொழுக்கட்டை தான். கொழுக்கட்டையை நாளை நாள் படைக்கிறது ரொம்ப முக்கியம். கொழுக்கட்டை கண்டிப்பாக வந்து நாளை நாள் படைப்போம். நிறைய பேர் கொழுக்கட்டை படைக்கிறதுக்கு பதிலாக பொங்கல் வைத்தரலாம், சுண்டல் வைத்தரலாம் அப்படின்ட்டு நிறைய முடிவெடுத்து பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணுறவங்க நாளை நாள் கொழுக்கட்டையை வைக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்குங்க. கொழுக்கட்டை வைக்கிறது நாளை நாள் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிற வரலாறை இந்த வீடியோவில் வந்து பண்ணுறேன். அதாவது இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். இந்த கொழுக்கட்டை பலகாரத்துடைய கதை என்னங்கிறது தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நாளை நாள் கொழுக்கட்டை நீங்கள் வைக்கிறது ரொம்ப முக்கியங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. அதாவது படையலில் கொழுக்கட்டை வைக்கிறது ரொம்ப முக்கியங்கிறத புரிஞ்சுக்குவீங்க. அதனால் கொழுக்கட்டைக்கு இருக்கக்கூடிய வரலாறை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். கொழுக்கட்டைக்கான வரலாறை இந்த வீடியோவில் வந்து தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. வாங்க, கொழுக்கட்டை வரலாறை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாளை விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியில் விநாயகருக்கு ரொம்ப பிடித்த கார கொழுக்கட்டை, பூரண கொழுக்கட்டை, மணி கொழுக்கட்டை, பிடி கொழுக்கட்டை, சாக்லேட் கொழுக்கட்டை என எத்தனையோ வகை வகையான கொழுக்கட்டைகள் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் காலகட்டத்தில் வந்துவிட்டுருக்கு. ஆனாலும் இந்த கொழுக்கட்டை தமிழ்நாட்டுக்குள் எப்போது வந்தது, விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு கொழுக்கட்டையை படைப்பது எப்போது தொடங்கியது, இந்த மாதிரி நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் அந்த கதைகளை தான் சொல்ல போகிறேன்.
விநாயகர் வழிபாடு தமிழ்நாட்டுக்கு எப்போது அறிமுகமானது என்பது குறித்து ஆய்வாளர்களும் தமிழ் அறிஞர்களும் கூறக்கூடிய சில வாதங்களை பார்ப்பதற்கு இதற்கு விடை தேட உதவியாக இருக்கும் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள். பல்வேறு பயிற்சிகளில் வழங்க பெறக்கூடிய விநாயகர் கிபி 6வது நூற்றாண்டில் தமிழ்நாட்டுக்கு அறிமுகமாகி இருக்கிறாரு. அதற்கு முன் பிறந்த சங்க இலக்கியங்களில் இக்கடவுளரை பற்றி குறிப்பு இல்லை என தன் பண்பாட்டு அசைவுகள் புத்தகத்தில் தே பரமசிவம் குறிப்பிட்டிருக்கிறாரு. அதாவது ஆரம்ப காலகட்டத்தில் இது மாதிரி இல்லையா, கிபி 6வது நூற்றாண்டில் இந்த வழிபாடு அறிமுகமாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மேலும் முதலாம் ராஜராஜ சோழன் எடுப்பித்த தஞ்சை பெரிய கோவிலில் பரிவர தேவதைகளில் ஒன்றாக கணபதியும் சேர்க்கப்பட்டிருக்கிறாரு. பரிவர ஆலயத்து பிள்ளையார் கணபதியார் என கல்வெட்டு இவரை குறிக்கிறது. அதை நாம் போனால் பார்க்க முடியும். இவருக்கு வாழைப்பழம் படையலாக படைக்கப்பட்டதும் அந்த கல்வெட்டில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதாவது இவருக்கு வாழைப்பழம் படைக்கப்படுவதாக அந்த கல்வெட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்பிள்ளையாருக்கு நாள்தோறுமே 150 வாழைப்பழங்கள் நெய்வேத்தியம் செய்ய அரசன் 360 காசுகளை ஒதுக்கியிருக்கிறாரு. இதுவும் விநாயகர் வழிபாட்டில் வாழைப்பழம் இடம்பெற்ற அதே இதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. என்ன ஒரு அற்புதம் அப்படிங்கிறத இந்த குறிப்பு மூலிமா தெரிஞ்சுக்குங்க. விநாயகரை வழிபடும் போது படையலில் வாழைப்பழம் முதன்மையாக இருந்துள்ளதை இதன் மூலம் நாம் அறியலாம். ஸோ இந்த விநாயகர் சதுர்த்தியில் நாம் முதன்மையாக படைக்கப்பட்ட வாழைப்பழத்தையே நாமளும் இந்த விநாயகர் சதுர்த்தியில் வாழை இலையில் முதன்மையாக வைத்தரலாம். அதே போன்று பிள்ளையார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விநாயகராக மாறும் வர மக்கள் தங்களுடைய பயன்பாட்டு உணவுப் பொருட்களை கடவுளுக்கு வைத்து வழிபடக்கூடிய பழக்கம் இருந்தது. இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விநாயகர் அரசியல் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை பற்றி பண்பாட்டு ஆய்வாளர் சி. சிவசுப்பிரமணியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய கூறியிருக்கிறாரு. வாழைப்பழம் உள்ளிட்ட தங்களுடைய பயன்பாட்டு உணவுப் பொருட்களை வைத்து வழிபடக்கூடிய முறையே இருந்து வந்த நிலையில் கொழுக்கட்டை எப்போது தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கு என்பது குறித்து சொற்பொழிவாளரும் இந்து அறநிலையத்துறை ஆலோசனை குழு உறுப்பினருமான சுகசிவம் ஒரு பேட்டியில் பேசும்போது இதை சொல்லியிருக்கிறாரு. அதை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீராவியில் வேக வைக்கக்கூடிய உணவுகளே பொச்சி சீக்கியர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படும். அது எப்படி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனா, நீராவியில் வேக வைக்கக்கூடிய உணவுகள் போர்ச்சுகீசியர்கள் வருகைக்கு பின்னர் நடந்ததுனால இது அந்த பெயரோடு குறிப்பிடப்படும். வெறும் மாவை வேக வைப்பது, கிழங்கு வகைகளை வேக வைப்பது உள்ளிட்டவையெல்லாம் அவங்க காலத்துடைய உணவு பழக்கமாக இருந்தது. ஆனால் குறிப்பாக கொழுக்கட்டை என்கின்ற உணவு வகை எப்போது தமிழ்நாட்டுக்கு வந்தது என்பது மிகவும் ஆய்வுக்குரிய ஒன்று. விநாயகருக்கு பழங்களை வைத்து படைப்பது தான் ஆரம்ப காலத்தில் நடைமுறையாக இருந்திருக்கு. கொழுக்கட்டை என்பது விநாயகர் வழிபாடு வெகுஜன வழிபாடாக மாறிய பின்னர் வந்திருக்கலாம் என்று குறிப்பிடப்படுது.
அவருடைய கருத்துக்கு வலு சேர்க்கக்கூடிய விதமாக இன்னொரு இதில் பேசும்போது வரலாற்று ஆய்வாளர் பேராசிரியருமான அருணன் விநாயகர் வழிபாடு என்பது பலவாத விவாதங்களுக்கு உட்பட்டது என்று கூறுறாரு. கணதா இதனுடைய பதி என்பது தான் கணபதி. அந்த கணத்தின் தலைவனை குறிக்கக்கூடிய சொல் இது. பழங்குடி மக்களுடைய தலைவனை குறிக்கக்கூடிய சொல். அந்த கணத்துடைய குறியீடாக யானை இருந்திருக்கலாம். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு பிரசாதம் இருப்பது போல் விநாயகருக்கு பிரத்யேகமாக பழக்கத்தில் மாற்றங்களும் உட்பட்டு கொழுக்கட்டை உருவாயிருக்கலாம் என்று அவர் குறிப்பிடுறாரு. விநாயகருக்கு மட்டுமின்றி ஔவையார் வழிபாடு அல்லது செவ்வாய் பிள்ளையார் வழிபாடு என்ற பெயரில் தமிழ்நாட்டில் பெண்களால் மட்டும் நடத்தப்பெறக்கூடிய வழிபாட்டில் அரிசி மாவை உப்பில்லாமல் பிசைந்து கொழுக்கட்டை செய்து வழிபடுவது இன்றும் வழக்கத்தில் இருக்குது. வழிபாட்டில் பயன்படுத்தக்கூடிய கொழுக்கட்டையை ஔவையார் கொழுக்கட்டை என சொல்வாங்க. இந்த கொழுக்கட்டை பிரசாதம் ஆண்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை. இது பெண்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு நோன்பு. அது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஏன் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, இதை நாம் எக்ஸ்பிளைன் பண்ணால் உங்களுக்கு இன்னும் இந்த கொழுக்கட்டை இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கெல்லாம் முன்னாடி இந்த கொழுக்கட்டை ஏன் விநாயகருக்கு படைக்கப்படுது அப்படிங்கிறது தெரியாமல் இருந்ததில் அது இப்போ இந்த வீடியோவில் ஓரளவு தெரிஞ்சிருப்பீங்க. பிள்ளையார் வழிபாடு எப்போருந்து வந்தது அப்படிங்கிறத ஆராய்ந்து பார்க்கும்போது எந்த நூற்றாண்டுங்கிறத முதற்கொண்டு இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ பல ஆய்வாளர்கள் தெரிவித்த இந்த தாள்களை நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய ஆய்வு தாள்களை தெரிஞ்சுக்கும் போது தான் உண்மையாலுமே இந்த மாதிரியான வழிபாடுகள் செய்கிறத பற்றி நமக்கு ஒரு ஐடியா கிடைக்குது. ஸோ தொன்று தொட்டு இருக்கக்கூடிய இந்த வழிபாட்டை மிஸ் பண்ணிடக்கூடாது. கொழுக்கட்டை நாளை நாள் ரொம்ப முக்கியம். அதை விட விநாயகருக்கு வாழைப்பழம் நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஸோ கொழுக்கட்டைலாம் எப்படி தயார் பண்ணும் அப்படிங்கிறது இப்போல்லாம் நிறைய வீடியோஸ்லாம் வந்துருச்சு. நிறைய வகையான கொழுக்கட்டைகளும் வந்துருச்சு. உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அந்த கொழுக்கட்டை நாளை நாள் செய்து விநாயகருக்கு படைத்து ஒரு 4-5 பேருக்கு கொடுங்க. ஸோ அது உங்களுக்கு நல்ல ஒரு எனர்ஜி கொடுக்கும். இந்த விநாயகர் சதுர்த்தி ரொம்ப ஸ்பெஷலாக அமையணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த விநாயகர் சதுர்த்தியை பற்றிய முழு தாள்களும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணேன். மேலும் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அத்தனை பேருக்குமே இந்த விநாயகர் சதுர்த்தியுடைய ஸ்பெஷல் தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பிள்ளையார் வழிபாடு பற்றி நிறைய டவுட்லாம் இருந்ததுன்னா அந்த டவுட் எல்லாமே இந்த வீடியோவில் ஓரளவு கிளியர் ஆகிருக்கும். கிளியர் ஆகலைன்னா கீழே கமெண்டில் கேளுங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை கிளியர் பண்ணி ஒரு வீடியோ போடுறேன். கொழுக்கட்டை படைக்கிறதுக்கு பின்னாடி இன்னொரு ஒரு புராண கதையும் இருக்குது. அதனால் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஔவையார் கொழுக்கட்டை கதை இது எல்லாமே நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவில் சொன்னால் ரொம்ப குழம்பிடும், அதனால் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த கொழுக்கட்டையுடைய இதெல்லாம் வந்து தெரிஞ்சு இப்படியெல்லாம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்க்கட்டும். இந்த வீடியோ மூலிமா கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்க்கட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.